வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு இட்லிக்கு சைடிஷ் குருமா எவ்வளோ சூப்பரா செய்யுதுன்னு பார்ப்போம். இது நீங்க நினைக்கிற மாதிரி காய்கறி போட்டு வைக்கிற குருமா இல்லைங்க, வெறும் கடலைப்பருப்பை வச்சு பண்ற குருமா. ஒரு சின்ன கப் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். இதற்கு தேவையான பொருளை நான் வதக்கும் போதே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு அதுலேயே ஒரு துண்டு இஞ்சி, உங்க காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், இது பச்சை மிளகாய் காரம் தான், பெரிய ஆனியன் ஒன்று போட்டிருக்கேன். அதுலயே பார்த்தீங்கன்னா தக்காளி, இது கண்ணாடி பதம் வந்த பிறகு இந்த தக்காளியையும் போட்டு வதங்கின பிறகு ஆற விட்டு கூட கடலைப்பருப்பு ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பையும் போட்டு தேங்காவையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அது பார்த்தீங்கன்னா மழமழன்னு இருக்கக்கூடாது, கொர கொரன்னு தான் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு பட்டை, சோம்பு, லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை தாளிச்சிட்டு டேஸ்ட்டுக்காக நான் ஒரு பொடியை கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் போடல, ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வதக்கிட்டு நம்ம அரைச்ச விழுதியும் சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு, இவ்வளவுதாங்க இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு உங்களுக்கு என்ன பதம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஒரு 2 கொதி வரட்டும்னு சொல்லி கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான இந்த குருமா சட்டுன்னு ரெடி ஆயிடும். 10 நிமிஷத்துல இந்த பக்கம் இட்லியை ஊத்திட்டு இதை செஞ்சிடலாம். இது டேஸ்ட் சும்மா அள்ளுங்க. இது ஒரு வடகரிக்கும் குருமாவுக்கும் பிறந்த குழந்தைன்னு கூட சொல்லலாம். அவ்வளவுதாங்க. சுட சுட இட்லியை வச்சு அதுல குருமாவை போட்டு மேல நெய்யை ஊத்தி சாப்பிட்டா ஆஹா, எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுவும் தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க, நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். இது டேஸ்ட்டு 4 இட்லின்றவங்க 8 இட்லி சாப்பிடுவாங்க. என்ன நண்பர்களே, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு பதில் சொல்லுங்க. VASI VLOGSஐ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.